நாமெல்லாம் வீடு கட்டணும் அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு வருஷம் ஆகும். ஆனால் இங்கே ஒருத்தவங்க பாருங்கள், நாலு மணி நேரத்தில் வீடு கட்டிட்டாங்க. அதாவது நான் ஒன்பது மணிக்கு கடைக்கு போயிட்டு ஒரு மணிக்கு வந்து பார்க்குறேன். அழகாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி குடியே வந்துட்டுருக்குறாங்க. எவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி பண்ணிட்டு இருக்கு. சிட்டுக்குருவிங்க குட்டியாக தான் இருக்கும் அது. இந்த சிட்டுக்குருவிக்கும் எங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. போன ஜென்மத்தில் நாங்கள்லாம் சொந்தக்காரங்களாக இருந்திருப்போமோ என்னவோ. ஏன்னா நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போது, மாடி வீட்டில் இருக்கும்போது மூணு செட் ஆஃப் வந்து கட்டி மூணு ஜோடிகள் வந்து கொடுத்துன்னு இருந்தாங்க. நான் வீட்டை காலி பண்ணிட்டு வரும்போது கூட அதை எடுக்கவே இல்லைங்க, அப்படியே விட்டுட்டு வந்தேன். அவங்க வந்து குஞ்சு பொரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் இப்போ அதில் குஞ்சு பொரிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வேற வழி இல்லாமல் என்ன பண்ணிருக்குது, ஜன்னலுக்கு சந்தில் குருவி கூடு கட்டி வச்சிருக்குதுங்க. நாலு மணி நேரத்தில் கூடு கட்டிட்டு இருக்கு பாருங்க. இப்போ எனக்கு பெரிய சங்கடம் என்னன்னா, நான் மழை வந்ததுன்னா ஜன்னலை மூட முடியாது. ஜன்னலை மூடணும் அப்படின்னா குருவி கூடு தனியாக விழுந்துருங்க. இருந்தாலும் ஜன்னல் மூடல, பார்த்துக்கலாம்னு சொல்லி அப்படியே விட்டு வச்சிருக்கிறேன்.